அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. இந்த இடத்துல ஃபங்க்ஷனுக்கு வராங்க. எல்லாருமே வந்து வசதியான பொண்ணு தான் போல அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து ஷாக்கிங்கோடு தான் பார்க்குறாங்க. அந்த சோழனுடைய சுச்சுவேஷனு எல்லாம் நினைக்கும் போது நீலாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்புறம் கார்த்திகா போயிட்டு, மாமா என்னாச்சு, விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அப்படியே அந்த பொண்ணு ரெடியாக மாட்டேன்னு சொல்லி பிடிவாதமாக இருந்துச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இப்போ அந்த பொண்ணு ரெடியாக வந்துருச்சு இல்லைன்றாங்க. உண்மையிலேயே சோழ நிலாவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குமா ஜோடி பொருத்தோன்றாங்க. அதுக்கப்புறமா சரி சரின்றாங்க. ஏமாம்மா ரெண்டே வாரத்துக்கு மேலே எதுவும் பேச மாட்டேங்கிற, ஓ காலையில் உங்ககிட்ட பேசுனதை மனசில் வச்சுட்டு இருக்கியா மாமா, என் மனசில் இருக்கிற விஷயத்த தான் நான் சொன்னேனே தவிர மற்றபடி நீ கஷ்டமாக கூடாதுன்னு நினைக்கல மாமான்றாங்க. ஏன்னா நான் உண்மையாக உன்னை அந்த அளவுக்கு காதலிக்கிறேன் மாமா, அதனால நீ மனசில் இருக்கிற விஷயத்த தான் சொன்னேன், நீ எதுவும் தப்பாலாம் எடுத்துக்காதன்றாங்க. சே சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுவும் தப்பாக எடுத்துக்கலன்றாங்க. நீ தப்பாக எடுத்துக்கலைன்னா எனக்கு சந்தோஷம் தான் மாமா அப்படின்றாங்க. இங்கே பாரு மாமா, பொறுமையை நீ யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக சொல்லலாம் சரியான்றாங்க. என்னன்னா எனக்கு ஒரு ஆசை முன்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு உண்டு, ஆனால் என் அப்பா அம்மா ஒத்துப்பாங்களான்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை, மறுபடியும் அதை தான் மாமா சொல்கிறா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அது சேரனுக்கு கார்த்திகா சொல்கிற விஷயங்கள் ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது. அடுத்து வரக்கூடிய ப்ரோமோவில் சேரன் என்ன தான் முடிவெடுக்க போகிறாங்க, கார்த்திகாவை கல்யாணம் பண்ணிப்பாங்களா, எப்படி தான் கார்த்திகாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, எந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.